நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று எல்லாம் வல்ல எம்பெருமானின் பாதங்களை பணிந்து முக்தி தரும் பக்தி என்ற நிகழ்வில் நான் உங்கள் தகடூர் தமிழன் தங்கமுத்து. Channel 5 Bhakti அன்பர்களே, நாம் தொடர்ந்து அடியார் பெருமக்களின் வரலாறுகளை சிந்தித்து கொண்டே வருகின்றோம். ஒவ்வொரு வரலாறும் ஒவ்வொரு விதமான வாழ்வியலை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. பக்தி என்கிற நிலையில் மட்டும் பார்க்காமல் நம் வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்பதனையும் சொல்லிக் கொடுக்கிறது நம்முடைய பக்தி இலக்கியங்கள். வெறுமனே ஒரு பக்தி இலக்கியம் இருக்குதுன்னா வெறும் பக்தி இலக்கியத்தை மட்டுமே பார்த்துறாதீங்க. பக்தி இலக்கியத்திற்குள்ள எத்தனையோ அறிவியல் நுட்பங்களும் அறிவியல் சிந்தனைகளும் இருக்கிறது. அதற்கு ஒரு பேர் உதாரணமாக திருவாசகத்தை சொல்லலாம். திருவாசகத்துல இந்த உலகம் உருண்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த உலகம் உருண்டைன்னு இப்பதாங்க கண்டுபிடிச்சாங்க. அங்க அண்ட பெருவெடிப்பு கொள்கையே இப்பதான் கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அன்றைக்கே கிட்டத்தட்ட ஒரு 1300 வருடத்திற்கு முன்பே பக்தி இலக்கியம் சொல்லிவிட்டது. அண்ட பகுதியின் உண்டை பிறக்கும் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றுக்கொன்று நின்றெழில் பகரின் 101 கோடியின் மேற்பட விரிந்தன என்று அண்ட பெருவெடிப்பு கொள்கையை அன்னைக்கே சொல்லிட்டோம் நம்முடைய பக்தி இலக்கியத்தில். அப்படிப்பட்ட பக்தி இலக்கியம் வெறும் ஆன்மீக கருத்துக்களை மட்டும் சொல்லிவிட்டு இறைவனின் பாதத்தை அடைவதற்கான வழியை மட்டும் சொல்லிவிட்டு போவதோடு இல்லாமல் நம் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், வாழ்வியலுக்கான இலக்கணங்களும் இறைவனை அடைவதற்கான வழியையும் சொல்லக்கூடியதுதான் இந்த பக்தி இலக்கியம். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த பக்தி இலக்கிய நூல்தான் பெரிய புராணம். சைவத்திலே சிறந்த நூல் என்று கூட சொல்லலாம். சைவத்தில் இந்த பெரிய புராணம் அப்படிங்கிறது வாழ்க்கை வாழ்வியலை சொல்லக்கூடிய ஒரு குரு, ஒரு குருங்க, ஒரு ஆசிரியர் கற்றுக்கிட்ட ஒரு ஆசிரியர்கிட்ட எப்படி நமக்கு இப்படிதான் படிக்கணும், இப்படிதான் வாழணும் என்று ஒரு ஆசிரியர் நன்னெறிகளையும் சொல்லிக் கொடுப்பாரோ, ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுப்பாரோ, அதுபோல ஒழுக்கத்தையும் நன்னெறிகளையும் அறத்தையும் பக்தியையும் இறைவனை அடைய மோட்சத்தை அடைவதற்கான வழியையும் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது பெரிய புராணம் என்கிற இந்த நூல். அந்த அடியார் பெருமக்களின் வரலாறு. அப்படிப்பட்ட வரலாறு இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடியது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு nayanmar. இப்போ நம்ம எவ்வளவோ அடியார்களை பார்த்தோம். ஒரு போர் தொழில் செஞ்சு அந்த போர் தொழிலால் வரக்கூடிய பணத்தை இறைவனுக்கு கோயில்களுக்கு செலவிட்டு இறைவனை அடைந்தவர்களை பார்த்திருக்கிறோம். இல்லை அன்னதானங்களை போட்டு இறைவனுக்கு எந்த சூழலிலும் அன்னதானம் போட்டு இறைவனை அடைந்தவர், தொண்டு செய்து இறைவனை அடைந்தவர்களை பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி இறைவனின் அடியார் பெருமக்களுள் ஒருவராக இருந்து அடியார் பெருமக்களை நேசித்து அவர்களை இறைவனை சேர்ந்தவர்களையும் பார்த்திருக்கிறோம். அதே சமயம் இப்படி ஒவ்வொருவராக நாயன்மார்களின் வரலாறு தன்னுடைய பக்தி, கண்மூடித்தனமான பக்தியை செலுத்தி இறைவனை அடைந்தவர்களை பார்த்திருக்கிறோம். இந்த நாயன்மார், காரிய நாயன்மார் என்கிற நாயனார் ஒரு நூல் எழுதிங்க. தமிழ் கொடுத்த கொடையால் எழுதப்பட்ட எழுத்து, அந்த எழுத்தை வைத்து இறைவனை அடைய முடியுமா? நிச்சயமாக முடியும். இந்த காரிய நாயனாரின் வரலாற்றை முழுமையாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால், இந்த காரிய நாயனார் இப்படியெல்லாம் செய்கிறாரா, நாம் இப்படியும் ஒரு வரலாற்றை இப்படியும் நாம் வாழ முடியுமா என்பதனை நாம் புரிந்து கொள்ளக்கூடியதாக ஒன்று இருக்கிறது காரிய நாயனாரினுடைய வரலாறு. சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் சொல்லுகிற பொழுது காரிக்கும் அடியேன் என்று சொல்லுகிறார். இந்த காரிக்கும் அடியேன், இப்போ காரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த பாரி, வல்வில் ஓரி, காரி, திருமுடிக்காரின்னு ஒரு கடையெடு வள்ளல்கள் இருப்பாங்க. அந்த வள்ளல்கள் வரிசையில் வருபவர் அல்ல இவர். காரி நாயனார் என்கிறவர் தான் எழுதிய அந்த தமிழால் இறைவனை அடைய முடியும் என்பதனை அழகாக சொல்லியவர். ஏன்னா தமிழ் இறை மொழின்னு சொல்லுவாங்க. தெய்வத்தின் மொழி தமிழ், தெய்வத்தின் மொழி தமிழ். அந்த தெய்வத்தோட மொழிகளை எழுதி தெய்வத்திற்கு சேவை செஞ்சவர் தான் காரிய நாயனார். இவர் எங்க பிறக்கிறார் அப்படின்னா திருக்கடவூர் என்கிற திருக்கடவூரில் பிறக்கிறார். திருக்கடவூரில் பிறந்து இறைவன் மீது கொண்ட ஆர்வத்தாலும் அன்பாலும் இவர் என்ன பண்றாரு, எழுதுவார். இந்த நூல்களை, தமிழ் நூல்களை எல்லாம் எழுதுவார். புத்தகங்களை எழுதி புலவர்கள் எல்லாம் இப்போ ஒரு பாட்டு பாடுறாங்கன்னா ஒரு மன்னரை புகழ்ந்து பாடி பரிசில் பெறுவார்கள். ஒரு காலத்துல அதுதான் முறையாய் இருந்தது. ஒவ்வொருவரும் இப்போ எப்படி பாரியை கபிலர் வந்து புகழ்ந்து பாடி அவங்களுக்குள்ள நட்பு ஏற்பட்டு பரிசுகளை பெற்றார். எப்படி அதியமான் ஔவைக்கும் இருக்கக்கூடிய அந்த நட்பு இருந்தது. எப்போவுமே ஒரு நாட்டினுடைய அரசனை புகழ்ந்து பாடி, ஆனா அந்த வறுமை மிகுந்த வாழ்க்கையாராக இருந்தாலும் கூட அந்த புலவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தான் வாழ்க்கையில பொய்யே பேச மாட்டாங்களாம். ஒருத்தன் தப்பு செஞ்சாலும் அவன் அரசனாகவே இருந்தாலும் கூட அவனை எதிர்த்து பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் தான் இவர்கள். நாயன்மார்கள் வரிசையிலே வரக்கூடியவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி சங்ககால புலவர்களாக இருக்கட்டும், தவறு என்றால் எடுத்து இடித்து கூறுவார்கள். அப்படிப்பட்ட இந்த காரி நாயனார் என்கிற நாயனார் திருக்கடவூரிலே அவதரித்தவர். திருக்கடவூர் அப்படிங்கிற ஊருக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு இருக்குது. என்னன்னா, காலனையே யமனையே காலில் போட்டு மிதித்தவர் சிவபெருமான். அந்த இடத்துலதான் யமன் எல்லா உயிர்களையும் பறிக்கும் யமனையே காலில் போட்டு மிதித்தார். அந்த இடத்துல பிறந்த இவர் அவருடைய நூல்களை எல்லாம் எழுதுகிறார், தமிழில் பாடுகிறார்கள். தமிழ்ல பாடி அந்த பரிசு பெறுகிறார். அந்த பரிசை வச்சு என்ன பண்ணுவாராம், கோவில் குடமுழுக்கு இந்த கும்பாபிஷேகம் செய்யாத பாதியிலே நீக்கப்பட்ட ஒரு கோயில்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கோயில்களுக்கு என்ன பண்ணுவாரா, இவர் பாடி பரிசில் பெற்ற தொகையை கொடுப்பாராமா. தொகையை கொடுத்து அந்த தொகையை வச்சு கோயில்களை சீரமைச்சு கோயில்களை வளப்படுத்தி கும்பாபிஷேகம் செய்து கொடுப்பாராம். இப்படி ஒவ்வொரு நாடாக ஒவ்வொரு இடமாக போகிறார். இப்படி போய் போய் அதனை என்ன பண்றாருன்னா ஒரு மிகச்சிறந்த ஒரு நூலை எழுதுகிறார். காரியக்கோவைன்னு ஒரு நூல். காரியக்கோவை, அந்த அவருடைய பெயரிலே ஒரு நூல் எழுதுகிறார், காரியக்கோவை. சேர சோழ பாண்டியர்கள் இந்த தமிழகத்தை மூவேந்தர்கள் ஆட்சி செய்தார்கள். அதிலே 3 பேருமே தமிழை வளர்த்தவர்கள் தான். இப்போ தமிழை வளர்க்கிறதுக்காக தமிழில் பாடியவர்களுக்கு பொன்னையும் பொருளையும் பரிசையும் கொடுக்கிறது வழக்கம். பொன் பொருள் பரிசு மட்டுமா தந்தாங்க தமிழை வளர்க்கிறவர்களுக்கு? தனக்கு கிடைத்த அரிய நெல்லிக்கனியை கூட முன்பு ஒரு எபிசோட்ல இந்த தகவலை பதிவு செய்திருப்பேன். அதியமான் என்ன செய்திருப்பாரு, தனக்கு கிடைச்ச சாகா கொஞ்சம் நீண்ட காலம் வாழக்கூடிய அந்த நெல்லிக்கனியை கூட, நான் இருந்தேன்னா போர் தான் மூழும், நான் இருந்தேன்னா ஒரு அரசனா இருந்தா இன்னொரு நாடோட போர் செய்வேன், பல உயிர்கள் போகும். ஆனால் அவ்வை இருந்தால் இன்னும் கொஞ்சம் நீண்ட காலம் வாழ்ந்தால் அவ்வையின் வழியில் தமிழ் வளரும் என்றார். அப்ப அந்த தமிழ் வளருவதற்காக நூல்களை பாடியவர்கள் இந்த அரசர்கள். இப்படி காரியக்கோவை என்பதை எழுதினாரு. எழுதி மூவேந்தர்களாலும் புகழப்பட்டு போற்றப்பட்டு பரிசு கொடுத்தாங்க. மூவேந்தர்களும் கொடுத்த பரிசை வச்சு என்ன பண்றாரு, இறைவனுக்கு ஆலயத்தை அமைக்கிறார். ஆலயத்தை அமைத்து திருத்தொண்டு செய்து யாராவது அடியார்கள் பசிக்குதுன்னு வந்தாங்களா அவங்களுக்கு அடியார்களுக்கு அன்னமிட்டார். அன்னமிட்டு அந்த மகிழ்வில் மறுபடியும் அந்த தொழிலை செய்ய ஆரம்பிச்சிருவார். எங்க எழுதி பாடி ஒரு நூல் எழுதி கூட இறைவனை சேர முடியும் என்கிற வரலாறை சொன்னது இந்த காரிய நாயனார். இவரை பற்றி சேக்கிழார் பெருமான் சொல்லுகிற பொழுது இப்படி சொல்கிறார். யாவருக்கும் மனமுவக்கும் இன்ப மொழி பயன் இயம்பி தேவருக்கு முதல் தேவர் சீரடியார் எல்லாருக்கும் மேவுற்ற இரு நிதியம் மிக அளித்து விடையவர்தம் காவுற்ற திருக்கையிலை மறவாத கருத்தினராய். எவ்வளவு பொன் பொருள் வந்துருச்சுன்னா இப்ப நிம்மதியா இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கையை நம்ம மறந்துடுவோம். இந்த ஒரு செய்தி நான் கேட்டதுண்டு, இந்த கைக்கு இந்த மோதிரம் பொருந்தினால் மோதிரத்தை மறந்து விடுவோம், இந்த காலணிக்கு செருப்பு பொருந்தினால் செருப்பை மறந்து விடுவோம், நம்முடைய இந்த உடலுக்கு ஆடை பொருந்தினால் ஆடையை மறப்போம். இப்படி பொருந்துவதையெல்லாம் மறந்து விடுவோம். வாழ்க்கையில் பொருந்தாததுதான் என்றைக்கும் நினைவிருந்து கொண்டே இருக்கும். அப்படி வாழ்க்கையில நம்ம எத்தனையும் இப்போ வாழ்க்கையில பணம் கிடைச்சிட்டா போதும்பா, எனக்கு வந்து ஓரளவு பணம் கிடைச்சிட்டா நிம்மதியா இருந்தா போதும், இறைவனை மறந்து விடுவார்கள். இறைவன் எல்லாவற்றிற்கும் கொடுத்தவன், எல்லாத்துக்குமே கொடுத்தவர் இல்லையா இறைவன். உலக உயிர்களின் தோற்றம் முதற்கொண்டு எல்லா உயிர்களும் எல்லா ஜீவராசிகளும் இன்புற்று வாழணும். அவர்களுடைய பாவங்கள் அவர்களுடைய புண்ணியங்கள் அவர்களையே சாரும். என்னென்ன நம்ம புண்ணியம் செய்கிறோமோ அதுதான் நம்ம இறைவனுக்கு போகும்போது நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய சொத்து. போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டு போவதில்லை, அதுதான் புண்ணியத்தை மட்டும்தான் எடுத்துக்கொண்டு போகிறோம். அப்படிப்பட்ட புண்ணியத்தை சேர்த்து வைத்தார் இந்த காரிய நாயனார். தன்னுடைய ஒரு ஒரு எழுது தொழிலை செய்தாலும் தனக்கு என்ன தொழில் தெரியுதோ அதை வச்சு பொருளீட்டி தான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கல, இறைவனுக்கு தொண்டு செய்யணும் என்று நினைத்தார் காரிய நாயனார். அந்த காரிய நாயனார் மாதிரி இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த தொழிலை செய்து அதுல நிறைவுறுங்கள். எல்லா தொழில்களும் நிறைவேற முடியாது. நமக்கு பிடிச்ச ஒரு தொழிலை செய்யறோம்னா அதுல பணம் குறைவாக கிடைத்தாலும் கூட அதுல நாம் நிறைவுடுவோம். நமக்கு பிடிக்காத ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு பணம் எவ்வளவு கோடி கோடியாக கிடைத்தாலும் கூட அதில் நம்முடைய மனம் நிறைவு பெறாது. வாழ்க்கை என்பது நிறைவு அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு இல்லைங்களா? இந்த நிறைவு என்பது கோடியிலும் மாடியிலும் நிச்சயமாக கிடையாது. அது புறப்பொருள்களுக்கு அப்பாற்பட்டு அகம் சார்ந்தது, மனம் சார்ந்தது. மனதில் நிறைவு பெறணும். இப்போ மனம் நிறைவடையணும்னா என்ன செய்யணும்? நம்ம மனம் நிறைவடைவதற்கு நமக்கு இறை பண்பு, இறை சிந்தனை, இறை சிந்தனை எப்பொழுதும் வேண்டும். இறை சிந்தனையோடு நாம் எப்பொழுதும் நாம் இருந்தால் வாழ்க்கையில இந்த காரிய நாயனார் மாதிரி நமக்கு என்ன பொருள் கிடைக்குதோ அதை வச்சு இறைவனுக்கு நம்ம சேவை செய்வோமே. என்ன இன்னைக்கு கிடைக்குது? எப்படி கணம்புல்ல நாயனார் எப்படி வெறும் புல்லை வைத்து விளக்கேற்றினார். என்ன தொழில் செய்தாலும் நீ எந்த வேலை வேண்டுமானாலும் செய்து கொள்ள, அந்த தொழில் நேர்மையாக இருந்து அறத்தின் பால் நின்று அந்த பொருளை இறைவனுக்கு செலுத்தினால் இறைவன் இறங்கி வருவான். அடியார் பெருமக்களுள் ஒருவராக காரிய நாயனாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டார். எத்தனையோ கஷ்டங்களை தாண்டி அடியார்கள் ஆகினவர்களுக்கு மத்தியிலே நூல் எழுதி அதன் வந்த பொருளை வைத்து அருளை சேர்த்து இறையை அடைந்தவர் காரிய நாயனார். என்றும் அவர் வழியில் நடப்போம். நன்றி, வணக்கம்.